அனைத்து நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, துன்பம் நீங்கி சிவனுடைய அருளை பெற வேண்டுமா? இந்த ஸ்ராவண மாதத்தில் கண்டிப்பாக இதை செய்யுங்கள். வாங்க இன்னைக்கு அதை பத்தி பார்க்கலாம். ஸ்ரவண மாதம் சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்தமான மாதம். இந்த மாதத்தில் சிவனை வழிபடுவதால் மகிழ்ச்சி, அன்பு, தூய்மை, நிம்மதி, நிதி ஆதாயம் கிடைக்கும். ஹிந்து மதத்தில் ஸ்ராவண மாதம் மிகவும் புனிதமான மாதமாக கருதப்படுகிறது. இது ஆடி அமாவாசையிலிருந்து ஆவணி அமாவாசை வரையுள்ள நாட்கள் வரும் காலத்தை ஸ்ராவண மாதமாக கணக்கிடப்படுகிறது. இந்த ஆண்டு ஸ்ராவண மாதம் எப்போது தொடங்கியது என்றால் ஸ்ராவண மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த ஸ்ராவண மாதம் சிவபெருமானுக்கு உகந்த மாதமாக பார்க்கப்படுகிறது. இதை சவான் மாதம் என்றும் அழைக்கலாம். இந்த சவான் மாதம் என்பது ஆடி அமாவாசையிலிருந்து ஆவணி அமாவாசை வரையுள்ள காலம். இந்த ஆண்டு சவான் மாதம் ஜூலை நான்காம் தேதி தொடங்கியது. இது ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னாம் தேதி முடிவடைகிறது. இந்த ஸ்ராவண மாதம் முழுவதுமே பெண்களுக்கான பண்டிகையான காலமாகும். இந்த மாதத்தில் முழு ஈடுபாட்டுடன் வழிபாடுகள் மற்றும் சடங்குகள் செய்யப்படுகின்றன. பெண்கள் அதிகமாக விரதங்கள் இருப்பார்கள். வரலட்சுமி விரதமும் இந்த ஸ்ராவண மாதத்தில் தான் வருகிறது. மேலும் சிவனுக்கு திங்கட்கிழமை உகந்த நாள் என்பதால் இந்த மாதத்தில் வரும் அனைத்து திங்கட்கிழமையும் விசேஷம் வாய்ந்ததுதான். இப்போது முதல் சவான் சோம்வார் ஜூலை இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இரண்டாவது சவான் சோம்வார் ஜூலை இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, மூன்றாவது சவான் சோம்வார் ஆகஸ்ட் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, நான்காவது சவான் சோம்வார் ஆகஸ்ட் பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, ஐந்தாவது சவான் சோம்வார் ஆகஸ்ட் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இப்போது இந்த சவான் மாதத்தில் முக்கியமாக செய்ய வேண்டியவைகள் என்னவென்று கேட்டால், ஏதேனும் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் சவான் திங்கட்கிழமையில் ஊமத்தங்காயை மஞ்சளுடன் கலந்து சிவலிங்கத்தின் மீது அர்ச்சனை செய்தால் நல்லது. அதன் பிறகு சிவனை வழிபடச் செல்லும் போது வடக்கு நோக்கி நீர் வழங்கவும். அதன் பிறகு சிவலிங்கத்தின் மீது மஞ்சள் கொண்ட ஊமத்தங்காயை அர்ச்சனையாக வழங்கவும். ஊமத்தங்காய் தண்டு சிவலிங்கத்தின் நீர்த்தேக்கத்தை நோக்கி இருக்க வேண்டும். இது ஜலதாரி என அழைக்கப்படுகிறது. மேலும் இந்த ஸ்ராவண மாதம் திருமணமான பெண்களுக்கு மிகவும் உகந்தது. திருமணத்திற்கு உகந்த மாதம் இந்த ஸ்ராவண மாதம் என நமது சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அதனால்தான் பெரும்பாலான திருமணங்கள் ஸ்ராவண மாதத்தில் நடைபெறுகின்றன. இந்த மாதத்தில் விரதம் இருந்தால் சிவன் மகிழ்வடைந்து கேட்ட வரத்தை கொடுப்பார் எனவும் சொல்லப்படுகிறது. சிவபெருமானின் மனைவியான பார்வதி கூட இந்த விரதத்தை கடைபிடித்துத்தான் தனது திருமணத்தை வென்றார் எனவும் சொல்லப்படுகிறது. உங்கள் காரியங்கள் வெற்றி பெறவில்லை என்றால் நீங்கள் சிவபெருமானுக்கு ஜலாபிஷேகம் செய்ய வேண்டும். பிறகு உண்மையான மனதுடன் மகாதேவனை நினைவு கூர்ந்து அவருக்கு ஒரு ஊமத்தங்காய் வழங்குங்கள். ஊமத்தங்காயின் தண்டு சிவனின் நீர்நிலையை நோக்கி இருக்க வேண்டும். நீங்கள் செய்ய முக்கியமான வேலையை தொடங்குவதற்கு முன்பு ஆறு நாட்களுக்கு தொடர்ந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். சிவன் அருளால் அந்த வேலையில் வெற்றி கிடைக்கும்.
ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி ஸ்ராவண மாதத்தின் முதல் பிரதோஷம் வியாழக்கிழமையில் வந்தது. இது குரு பகவானின் ஆதிக்கம் நிறைந்த நாள். இதனால் வியாழக்கிழமையில் வரும் பிரதோஷம் எப்பவுமே உன்னதமானதாக கருதப்படுகிறது. பிரதோஷ நேரமான மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரையானது வியாழக்கிழமை பிரதோஷம் சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. பிரதோஷ விரதத்தை கடைபிடித்து சிவனை வழிபடுவதால் உடல் நலம் குணமாகும், மக்கள் ஆரோக்கியமாக இருப்பார்கள். சிவன் அருளால் ஒருவருக்கு ஆரோக்கிய வரம் கிடைக்கும். சிவனை வழிபடுவதால் வறுமையும் நோயும் நீங்கி மக்கள் ஆரோக்கியமாக இருப்பார்கள் என்பது நம்பிக்கை. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.